ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 55வது திருப்புகழ் அன்பு பெருக வேண்டி பாடியது. உததி அறல் மொண்டு சூழ்கொள் கரு முகில் என இருண்ட நீலமிக ஒளி திகழும் மன்றல் ஓதினரை பஞ்சு போலாய் பஞ்சு போலாய் உதிரம் எழு துங்க கேள்விழி மிடைகடை ஒதுங்கு பீலைகளும் முடைதயிர் பிதிர்ந்த தோயிது என வெம்புலாலாய் வெம்புலாலாய் மதகரட தந்தி வாயினிடை சொருகு பிறை தந்த சூதுகளின் வடிவு தரு கும்ப மோதிவள கொங்கை தோளாய் கொங்கை தோளாய் வனம் அழியும் மங்கை மாதர்களின் நிலைதனை உணர்ந்து தாளில் ஒரு வழியடிமை அன்பு கூறுமது சிந்தியேனோ சிந்தியேனோ. இதழ் பொதிய விழுந்த தாமரையின் மணவரை புகுந்த நான்முகனும் எரிதிரை அலம்பு பாலுததி நஞ்சராமே நஞ்சராமே. இருவிழி துயன்ற நாரணனும் உமை மருவு சந்திர சேகரனும் இமையவர் வணங்கு வாசவனும் நின்று தாழும் நின்று தாழும் முதல்வ சுகமைந்த பீடிகையின் அகில ஜக அண்ட நாயகி தன் முகிழ்முளை சுரந்த பாலமுது உண்டவேலே உண்டவேலே. பலை முருகு சங்கு வீசியலை முருகுமை தவழ்ந்த வாழ்பெருகி முதலில் வரு செந்தில் வாழ்வு தர தம்பிரானே தம்பிரானே. வழியடிமை அன்பு கூறும் அது சிந்தியேனோ சிந்தியேனோ.
முதலில் வரு செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே, தம்பிரானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். இதழ் விரிந்த தாமரையாகிய மணம் கமழும் கோவிலில் வாழ்கின்ற நான்முகக் கடவுளும், அலை வீசுகின்ற திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது அருதுயில் புரிகின்ற நாராயணமூர்த்தியும், உமாதேவியாரை தமது இடது பாகத்தில் கொண்டவரும், இந்திரனை முடிந்தவரும் ஆகிய ருத்ரமூர்த்தியும், தேவர்கள் தொழுகின்ற இந்திரனும் திருமுன் நின்று தொழும் அருள் புரிகின்ற முழு முதற் கடவுளே, ஆன்மாக்களுக்கு இன்பத்தை தருகின்ற குமார கடவுளே, சிறந்த பீடத்தில் விளங்கும் எல்லா உலகங்களுக்கும் அண்டங்களுக்கும் தலைவியாகிய உமையம்மையாரின் குவிந்த தனங்களில் நின்று சுரந்த பால் அமிர்தத்தை பருகிய குமாரவேலே, மிக்க இளமையான சங்குகளை வீசும் அலைகளுடன் கூடிய கரிய நிறம் பொருந்திய கடற்கரையில் ஞான முதல் உயர்கின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளி அடியாருக்கு வாழ்வு தருகின்ற தனிப்பெரும் தலைவரே, கடல் நீரை மொண்டு குடித்து கருக்கொண்ட மேகம் போல் இருண்ட நீல நிறம் மிகுந்து ஒளி வீசுகின்றதும் மணம் வீசுவதும் ஆகிய கூந்தல் நரைத்து பஞ்சு போல் ஆகியும் உதிரம் நிறைந்து தூய வேல் போன்ற கண்களின் ஓரங்களில் நாறுகின்ற தயிர் பிதிர்ந்தது போல் பீலைகள் ஒதுங்கி மிகுந்த தீய வாசனை வீசவும், கரட மதம் பொழிகின்ற யானையின் வாயில் பிறைச்சந்திரனைப் போல் திகழ்கின்ற தந்தினால் கடைந்த சூதுகாய்கள் போலவும், குடத்தை போன்ற ஸ்தனங்களில் தோலாகிய அழகு அழிகின்ற இளம் பெண்களின் நிலைமை உணர்ந்து தேவரீருடைய திருவடியில் பொருந்துகின்ற வழி அடிமையாகிய நாயேன் அன்பு கொண்டு உய்யும் நெறியை சிந்திக்க மாட்டேனோ என மனம் உருகிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். கல்வியின் பயன் கடவுளை அடைவதே. கல்வியையும் அறிவையும் இறைவனுக்கே உரிமையாக்க வேண்டும். அழகு செல்வம் நிரந்தரமானதல்ல, வந்து மறையும் செல்லும் தன்மையுடையன. எனவே அதில் பற்று வைக்காமல் நிரந்தரமான கடவுளின் திருவடிகளை பற்றி உய்ய வேண்டும். மூவர் முதல்வரே, உமை பாலகரே, செந்தில் ஆண்டவரே, மாதர்களது மையலில் மயங்காது உமது திருவடியில் அன்பு வைத்து உய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் நீங்க முருகப்பெருமானின் திருவடிகளில் அன்பு பக்தி வைத்து உய்வு பெற பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.